வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் இன்னைக்கு நேரலையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பார்த்தீங்கன்னா நம்ம SUNDAY WANTED நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாளிதழ்கள்லாம் நிறைய வாண்டட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை விட அதிகப்படியான வாண்டட் GVSல இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு சண்டேவும் நாளிதழ் பார்க்குறவங்களுக்காக ஸ்பெஷலாக அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம போட்டிருக்கிறோம். இன்றைக்கி என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு டீட்டெயிலாக அந்த வேலை வாய்ப்பில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் 44,000 ரூபா ரேஞ்சுக்கு சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்குது, ஃபேக்ட்ரி மேனேஜர் இருக்குது. ஃபேக்ட்ரி மேனேஜர் மட்டும் 3 கம்பெனியில் இன்டர்வியூ இருக்குது. அடுத்து கேட் ஆப்ரேட்டர் இருக்குது, குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குது, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் மட்டும் 13 கம்பெனியில் இருக்குது. 39,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் இருக்குது. நாளிதழில் கூட பார்த்தீங்கன்னா சேலரியோடு போட மாட்டாங்க. GVSல அப்ராக்சிமேட்டாக அவங்க என்ன சேலரி கொடுக்குறாங்க அப்படிங்கிற எஸ்டிமேட் சேலரியோடு நம்ம போடுறோம். நாளிதழில் கூட பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி வராது, இந்த வேலை என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது வராது. GVSல இருக்கிற ஒவ்வொரு வாண்டட்லேயும் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயில் வரும். இப்போ நம்ம டீட்டெயிலாக அந்த இதை பார்க்க போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், East India clothing company data entry female கேட்குறாங்க. என்ன வேலை செய்யணும்? எக்ஸல் சாஃப்ட்வேர் என்ட்ரி பண்ணுற மாதிரி, எக்ஸலில் ஆர்டர் என்ட்ரி பண்ணுற மாதிரி 10 to 7:30 மணி வரைக்கும் வேலை. காந்தி நகரில் ஈஸ்ட் இந்தியா கிளாத்திங் கம்பெனி. சம்பளம் 14,000லேருந்து 17,000 சம்பளம் தருவாங்க. ஃபீமேல் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்கள், சன் வின் இம்பெக்ஸ் செக்யூரிட்டி கேட்குறாங்க, 29,000 சம்பளம். அடுத்து அனுஷு அப்பேரல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மேல் கேட்குறாங்க, 24,000 சம்பளம். Champion agency office assistant male கேட்குறாங்க, 19,000 ரூபா சம்பளம். ஜெனி அப்பேரல் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க, 39,000 சம்பளம். எங்கே? 15 வேலம்பாளையத்தில் இருக்குது. அதே ஜெனி அப்பேரலே HR manager 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, 34,000 சம்பளம். அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ் எலக்ட்ரீஷியன் கேட்குறாங்க, 26,000 சம்பளம். அதர்சனா நிட்வேர் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 21,000 சம்பளம். சாம்பிள் யூனிட் ஒர்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, அவுட் சைடு ஒர்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, PN road சாந்தி தேட்டர்கிட்ட. அடுத்து பாருங்கள், ஸ்கைவின் அப்பேரல் கட்டிங் இன்சார்ஜ் கேட்குறாங்க, 29,000 சம்பளம். அடுத்து Shantha spinning mill house keeping கேட்குறாங்க, 16,000 சம்பளம். அதே நிறுவனத்தில் குக்கு இருக்குது, 24,000 ரூபா சம்பளம். இந்த நியூட்டன் அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க, 19,000 ரூபா சம்பளம், காந்தி நகரில் இருக்குது. ஆர்பிட்டா அப்பேரலில் டேட்டா என்ட்ரி கேட்டிருக்காங்க. A1 டெக்ஸ் ப்ராசஸில் செக்யூரிட்டி, பப்பீஸ் நெட்வேரில் ஹவுஸ் கீப்பிங், VMP நெட்வேரில் சிங்கர் டெய்லர் கேட்டிருக்காங்க. GVS இல்லாத கேட்டகரியே இருக்காது, இல்லாத வேலை வாய்ப்பே இருக்காது. இல்லை இன்றைக்கி இருக்கிற இன்டர்வியூ கால் திங்கக்கிழமைக்கு நீங்கள் இன்டர்வியூ போகலாம். Sumathi textile data entry female, KGN cotton mills ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க. எந்தெந்த ஏரியாவில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது இப்போ வரும் பாருங்க. அங்கேரிபாளையம் ரோட்டில் மட்டும் 19 கம்பெனியில் வேலை இருக்குது. அவினாசி ரோட்டில் 117 கம்பெனியில் வேலை இருக்குது. காலேஜ் ரோட்டில் 18 கம்பெனியில் வேலை இருக்குது. தாராபுரம் ரோட்டில் 49 கம்பெனியில் வேலை இருக்குது. காங்கி ரோட்டில் 43 கம்பெனியில் வேலை இருக்குது. கொங்கு மெயின் ரோட்டில் 21 கம்பெனியில் வேலை இருக்குது. மங்கள ரோட்டில் 24 கம்பெனியில் வேலை இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் 21 கம்பெனியில் வேலை இருக்குது. பள்ளர் ரோட்டில் 54 கம்பெனியில் வேலை இருக்குது. பிஎன் ரோட்டில் 56 கம்பெனியில் வேலை இருக்குது. திருப்பூர் மெயின் ரோட்டில் 21 கம்பெனியில் வேலை இருக்குது. ஊத்துக்குளி ரோட்டில் 17 கம்பெனியில் வேலை இருக்குது. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்பில் இருக்குது. ஜிவிஎஸ் மொபைல் ஆப் வந்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோடு பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் செலக்ட் பண்ணலாம். எல்லாத்துலேயும் ரெஸ்பான்சிபிலிட்டியோட என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளம் கொடுக்குறாங்க, அத்தனை டீட்டெயில் அதில் இருக்கும். டெய்லியும் திங்கக்கிழமை காலையில் ஓப்பன் பண்ணிங்கன்னா திங்கக்கிழமை இருக்கிற இன்டர்வியூ கால்ஸ் அதில் லிஸ்ட் ஆயிரும். உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக, எதிர்பார்க்குற வேலை எதிர்பார்க்குற சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தர்றதா ஜிவிஎஸோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இதில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, ஜிவிஎஸோட நம்பர் இலவசமாக கொடுப்பாங்க. ஜிவிஎஸில் ஒரு கம்பெனி நம்பர் வேணும்னு கேட்டிங்கன்னா இலவசமாக கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. பட் அந்த சேவையை நீங்கள் முழுசாக பயன்படுத்தணும்னா ஒரே ஒரு கண்டிஷன், வாங்கின கம்பெனிக்கு கூப்பிட்டு பேசிவிட்டா உங்களை எப்போ வர சொல்கிறாங்கன்னு பார்த்து அந்த ஸ்டேட்டஸை ஜிவிஎஸ்க்கு சொன்னீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நம்பர் கொடுப்பாங்க. அந்த கம்பெனி உங்களுக்கு செட் ஆகலைனாலும் அடுத்த நம்பர் கொடுப்பாங்க. ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் 100% இலவச சேவை தான். ஆனால் அதை நீங்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணி ப்ராப்பராக நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற ஏரியாவில் விரும்புகிற வேலையை நீங்கள் தேடிக்கலாம். அது வரைக்கும் ஜிவிஎஸ் சேவை முற்றிலும் இலவசம்தான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.